Taste Daily. Taste the Daily.
Dharmapuri மாவட்டம் அரூர் நகராட்சியில் சாக்கடை கழிவுநீர் சாலையில் தேங்கி துர்நாற்றம் வீசி வருவதாக குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். 13வது வார்டு பகுதியில் கழிவுநீர் செல்வதற்கு சரியான முறையில் கால்வாய் அமைக்காததால் குடியிருப்புகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் சாலையில் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசி வருவதுடன் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் உள்ளது. மேலும் கழிவுநீர் கால்வாய் அமைக்க வேண்டும் என்று கூறி அப்பகுதி மக்களிடம் பணம் வசூலித்தும் கால்வாய் அமைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் விடியா ஸ்டாலின் அரசின் நகராட்சி அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நானே 2 தடவை வலிக்கு விழுந்துட்டேன். இதுக்கு என்ன தீர்வுன்னு எங்களுக்கு தெரியாம இருக்கிறோம். தலைவர் வந்து போமா வரேன்னு சொல்றாரு, திரும்பி வரவே இல்லை. இது வந்து கவுன்சிலர் வந்து முல்லை ரவி, தலைவர் வந்து தனபால், சூர்யா தனபால். கலெக்டருக்கும் பெட்டிஷன் கொடுத்தோம். எந்த கலெக்டருக்கு வாட்ஸ்அப்ல தான் பெட்டிஷன் கொடுத்தோம். இந்த வரையும் என்ன வந்து நடவடிக்கை பேரூராட்சி அலுவலகமும் செய்யல, கட்சி நிர்வாகிகளும் செய்யல.
நெல்லையில் திமுக கவுன்சிலரின் வார்டில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் 3 ஆண்டுகள் ஆகியும் கட்டிடப் பணிகள் முடியாமல் உள்ளதை கண்டித்து பொதுமக்கள் லட்டு வழங்கி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாளையங்கோட்டை மணக்காவலம் பிள்ளை நகரில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி கட்டடத்தின் மோசமான நிலை குறித்து கடந்த ஆண்டு அப்பகுதியின் திமுக கவுன்சிலரான இந்திராவின் கணவர் வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த திமுக தலைமை அவரை கண்டித்தது. இந்த நிலையில் பள்ளியில் 3 ஆண்டுகளாக கட்டுமான பணி நிறைவடையாமல் உள்ளதை கண்டித்து பொதுமக்கள் லட்டு வழங்கி தங்களது எதிர்ப்பை தெரிவித்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. திமுக ஆட்சி நிர்வாக சீர்கேட்டின் மீது அக்கட்சியினரே அதிருப்தியில் உள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது.